திமுக நடத்திய பேரணி வீட்டு நலனுக்காகதான், நாட்டுக்கு நலனுக்காக அல்ல. திமுக நடத்திய பேரணியால் தான் போர் முடிவிற்கு வந்தது என கருணாசின் கருத்திற்கு சிறந்த நகைச்சுவை கொத்தடிமைகள் உள்ள இடம் எனவும் கிண்டல். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தேரடி பகுதியில் 1571 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது செய்யப்பட்டிருந்தது. இதில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய வைகை செல்வன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறியதாவது: போர் சூழலில் தனது பிறந்தநாளை கொண்டாட வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி சாமி கூறியதாகவும், போர் முடிவுக்கு வந்த நிலையில் நலத்திட்ட உதவிகளாக தாங்கள் உதவி கொண்டாடுவதாகவும் கூறினார். முதல்வர் தலைமையில் நடந்தேறிய பேரணியால் தான் போர் முடிவுக்கு வந்தது என கருணாஸ் கூறியது குறித்து பேசியவர், சிறந்த நகைச்சுவை எனவும், அந்த பேரணி முதல்வரின் வீட்டு நலனுக்காக தான், நாட்டு நலனுக்காக இல்லை. திமுகவில் சிறந்த நகைச்சுவை கொத்தடிமைகள் இருப்பதால் இது போன்று நகைச்சுவைகளை செய்வதாகவும் நக்கலடித்தார். தொடர்ந்து 234 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என அமைச்சர்கள் கூறிவரும் நிலையில் 1991 தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு என்ன நிலையை கொடுத்தார்களோ அதே போன்ற படுதோல்வியை தான் வரும் தேர்தலிலும் தருவார்கள் என்றும் கூறினார்.